தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி. உங்கள் ஆண் பிள்ளைகள் 7 ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
அல்ஹம்துலில்லாஹ், அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ். அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா ஷஃபீனா ஹபீபினா மௌலானா முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம் அலை. கண்ணியத்துக்குரிய ஹஸ்ரத் பெருந்தகை அவர்களே, கண்ணியத்துக்குரிய அருமை நண்பர் மௌலவி ஜியாவுதீன் தாவூதி ஹசரத் அவர்களே, அதாவது பொதுவாகவே நான் போன உம்ராலையும் ஹசரத் கூப்பிட்டப்போ சொன்னேன், பைத்துல்லாங்கிறது அல்லாஹுடைய வீடு. இப்போ என் வீடு இருக்குது, என்னுடைய எல்லை இருக்குன்னா நான் யாரை சேர்க்கணும் சேர்க்கக்கூடாதுன்னு நான் தான் முடிவு பண்ணணும். ஏன்னா அது என்னுடைய வீடு. இப்போ பைத்துல்லா காபத்துல்லான்னா அது அல்லாஹுடைய வீடு. அவன் யாரை நாடுகிறானோ, அல்லாஹு தாலா யாரை தேர்வு செய்கிறானோ அவங்க மட்டும்தான் போக முடியும். ஏன்னா நம்ம முகலாய ஆட்சியர்கள் எவ்வளவோ இந்தியாவை ஆண்ட பொழுது கூட, செல்வம் இருந்த பொழுது கூட நிறைய பேர் ஹஜ்ஜு பண்ணலன்னு தான் வரலாறு வருது. அதே போல எத்தனையோ செல்வந்தர்கள் நம் கண்கூடா பார்த்துருப்போம். ஆனா அவங்க போகலையே ஏன் அப்படின்னு ஒரு கேள்வி வரும். ரெண்டாவது உடல் ஆரோக்கியம், ரெண்டுமே நம்ம யோசிப்போம். ஆனா ஒரு விஷயம் உலமாக்கல் ஹதீஸ் அடிப்படையில் என்னன்னா, அல்லாஹ் நாடுனா தான் நம்ம அங்க போக முடியும். அல்லாஹ் நமக்கு நாடி இருக்கிறான். அதுக்கு முதல்ல நம்ம நிறைய அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தணும். அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாங்க. ரெண்டாவது ஒரு விஷயம் உலமாக்கள் நமக்கு சொல்லி தர்றது என்னன்னா, இப்போ போகிறது 7ஆம் தேதி அப்படின்னாலும் இருக்கிற இந்த கொஞ்ச நாட்கள்கிட்ட அல்லாட்ட நம்ம கேட்கறது, நம்ம போய் திரும்பி வர வரைக்கும் நம்முடைய உடல் ஆரோக்கியத்தை அல்லாஹ் ஆஃபியத்தா வைக்கணும். எல்லா இடங்களுடைய இபாதத், நான் எனக்கு இளம் வயசு திடகாத்திரமா இருக்கேன், எனக்கு எதுவும் ஆகாது, வயசானவங்க அவங்களுக்காகும் அப்படிங்கிற கணக்கு அல்ல. ஊரு விட்டு ஊரு போறோம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு ஹதீஸ்ல சொல்றாங்க, துசாஃபிரு தஸிஹு, பயணம் செய்யுங்க, உடல் ஆரோக்கியத்தை பெறுங்கன்னு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. நம்ம பயணம் தான் செய்யறோம். அல்லாஹ் அதுலயும் ஒரு உடல் ஆரோக்கியம் வைத்திருப்பான். இன்னும் மதீனாவை பத்தி நிறைய வருது. மதீனாவுடைய காத்து சுவாசிக்கிறது உடல் நலத்துக்கு நல்லதுன்றாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஏன்னா மதீனாவை முழுக்க முழுக்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துவா நிரம்பி இருக்கு. மதீனாவுடைய மண்ணு, மதீனாவுடைய இடம், மதீனாவுடைய காற்று, மதீனாவுடைய எல்லா சூழ்நிலைக்கும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துவா இருக்கு. மக்காவை பத்தி அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லும்போது ஷஆயிர்லாங்கிறான், அது அத்தாட்சி என்கிறான். அதனுடைய ஒவ்வொரு இடமும் பரக்கத்து பொருந்தியது என்று குர்ஆன்ல அல்லாஹ் சொல்றான். ஆகையினால அது எல்லாம் நம்ம ஏற்கனவே தெரியும். அடுத்து இன்ஷா அல்லாஹ் ஹஸரத் அவருங்க உம்ரா விளக்கம்லாம் சொல்லுவாங்க. இங்கே நம்ம செய்ய வேண்டிய ஒரு சில விஷயங்கள் என்னன்னா, அடிக்கடி இப்போவே அதிகமா தௌபா நஃபீல தொழுது அல்லாஹ்ட்ட நம்ம கேட்கறது, யா அல்லாஹ் என்னுடைய முழு பயணமும் என்னுடைய உடல் நலத்தை நீ ஆஃபியத்தாக்கி வை.
அந்த துவாவை அதிக அதிகமாக இன்ஷால்லா நம்ம எல்லாருமே கேட்கணும். எல்லாம் நாங்க இந்த உம்ராவினுடைய விஷயத்தை முன்னோக்கி இருக்கிறோம், எங்களுக்கு நீ அதிகமாக ஆஃபியத்தை தா என்று நம்ம சொல்றது. அதே போல இப்போ உம்ரா நானும் முதல் தடவை தான் போறேன். இருந்தாலும் நமக்கு சட்டம் தெரிஞ்சாலும் ஏற்கனவே அந்த வழிமுறைகள் நம்ம 4 பேருக்கு சொன்னாலும் நானும் போய் ஒரு பெரிய இமாம்கிட்ட கற்றுக்கிட்டு தான் வந்தேன். ஏன்னா நமக்கு சட்டங்கள் தெரிஞ்சாலும் ஏற்கனவே போயிட்டு வந்தவங்க அவங்கள்ட்ட நம்ம கேட்கும் பொழுது தான் அதை சொன்ன மிக முக்கியமான விஷயம். இந்த இபாதத்து சார்ந்த விஷயத்துல பெண்களும் கேட்டுக்குங்க. ஒரு தவாஃப் செய்யற விஷயமோ அல்லது ஒரு உம்ராவுக்கு நம்ம நீயத்து வச்சுட்டு வரக்கூடிய மஸ்ஜித் ஆயிஷா விஷயமா இருக்கட்டும், இல்ல மதீனாவுல மஸ்ஜித் நபிக்கு போய் தனிப்பட்ட இபாதத் செய்யறதுல யாரையுமே ஜாயின் போடக்கூடாது. அது சொந்தக்காரங்களா இருந்தாலும் சரி, சொந்தமா இருந்தாலும் ஒருத்தரை ஒருத்தரை நாடி நம்ம இருக்கும் பொழுது என்ன ஆகுண்டா நமக்கு அது தோதுப்படுது. சில நேரத்துல அவங்களுக்கு தோதுப்படாது. உலமாக்கள் சொன்ன விஷயத்தை தான் சொன்னேன். அவர் இப்பதான் ஏதாவது ஒரு தஹஜ்ஜுத் தொழுதுட்டு வந்திருக்கலாம். அவரை நம்முடைய பாதையை நம்ம வகுத்துக்கிறது நமக்கு உலமாக்கள் என்ன சொல்றாங்கன்னா தனிப்பட்ட இபாதத், அதனுடைய கவனத்துல அதிகமாக நம்ம செலுத்த வேண்டும். இப்போ நம்ம போகும்போது கூட வராங்க, அது வேற. அவங்கள நாடி ஒரு பிளான் போடும்போது அது முன்பின் ஆகும் என்று சொல்றாங்க. அதனால இபாதத்துடைய விஷயத்துல யாரையுமே அந்த ஜாயிண்ட் அப்படிங்கிறத வந்து நம்ம கொஞ்சம் கவனத்துல வச்சுக்கணும்னு சொல்றாங்க. ரெண்டாவது, நம்ம எல்லாருமே வந்து ஒரு குர்ஆன் நமக்கு சொல்றது என்னன்னா, ஒரு தலைமை கீழே கட்டுப்பட்டு போகணும் எப்பவுமே. ஒரு விஷயத்துக்கு ஒரு அமீரா ஒருத்தன், ஏன்னா அமீருல் மூமின்களை வைத்து தான் ஹலீஃபாக்களுடைய ஆட்சி நடந்துச்சு. இப்ப அந்த இடத்துல நமக்கு வந்து அமீரா இருக்கிறது ஹஸரத் மட்டும்தான். அப்ப அதனுடைய விஷயத்துல நம்ம அவங்கள்ட்ட வந்து சொல்லக்கூடிய விஷயங்கள்ல கட்டுப்பாடோடு இன்ஷா அல்லாஹ் போறதுக்கு அதுக்கு நம்ம நியத்து செய்வோம். ஏன்னா ஹஜ்ஜுடைய விஷயத்திலே வந்து அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லும்போது ஹாஜிகளா இருக்கும்போது சண்டை போட்டுக்காதீங்க, தவறான விஷயங்களை ஆபாசமா வார்த்தைகளை பேசாதீங்க. கிட்டத்தட்ட அதையும் நம்ம பின்பற்றணும். அந்த இடமே அந்த இடம் தான், அப்படிப்பட்ட இடத்துக்கு தான் போறோம். அதனால நம்ம போகக்கூடிய நாம் இப்போல இருந்தே வந்து உடல் ஆஃபியத்தும் போயிட்டு ரிட்டர்ன் வர வரைக்கும் பாதுகாப்பான சூழ்நிலையும் அல்லாஹ் தரணும் அப்படின்னு துவா செய்வோம் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் அதிக அதிகமாக அந்த அமல்களை செய்யக்கூடிய தௌஃபீகளை இன்ஷா அல்லாஹ் செய்வோம். அதே போல வந்து நம்ம இந்த பயணத்துல போகக்கூடிய இந்த நேரத்துல வந்து போறதுக்கு முன்னாடியே நிறைய பேருக்கு நம்ம யாராவது சொந்தக்காரங்கள்ட்ட கூட பேசாம இருந்திருப்போம். ஏதாவது மன கஷ்டங்கள், கருத்து வேறுபாடுகள் இருக்கும். ஒரு வார்த்தை நம்ம சொல்லிட்டு அவங்கள்ட்ட முசாஃபா செய்யறதுல தவறு இல்லை. ஏன்னா நம்ம பெரிய அல்லாஹுடைய அந்த சன்னிதானத்துக்கே நம்ம போகும் பொழுது அல்லாஹ்வை சந்திக்க போற நேரத்துல இந்த அடியார்கள் விஷயத்திலையும் குறை வைக்காம ஏதாவது ஒரு சின்ன துவா மஜ்லிஸும் ஒரு ஆலிம்களை அழைச்சி பக்கத்துல உங்க மொஹல்லால இருக்கிற இமாம்களை அழைச்சி போறதுக்கு ஒரு நாளைக்கு முன்னாடி ஜும்மாவுடைய நாளே வருது, அநேகமா சனிக்கிழமை தான் நம்ம போறோம், வெள்ளிக்கிழமையுடைய ஒரு நாள் வருது, ஒரு மகரிபுல கூப்பிட்டு அல்லது ஒரு அசல்ல கூப்பிட்டு அவங்கள மொஹல்லா இமாம, ஏன்னா ஒரு மொஹல்லா இமாம் வந்து நமக்காண்டி துவா செய்து ஒரு பெரிய சிறப்பு, அவங்கள்ட்ட சொல்லிட்டு முக்கியமானவங்கள்ட்ட சொல்றது, குறிப்பாக ரத்த உறவுகள்கிட்ட எல்லார்ட்டையுமே கூப்பிட்டு அவங்கள்ட்ட சொல்லி துவா செய்ய சொல்றது. ஏன்னா துவா ஒண்ணு ரொம்ப முக்கியமானது. பயணத்துக்கு போறோம் நம்ம, அந்த பயணம் சரியாக வரணுங்கிற துவானால அந்த ரத்த உறவுகள்கிட்ட நம்ம சொல்லி இந்த துவா செய்யுங்க, நாங்க போயிட்டு வரோம் சரி, எல்லார்ட்டையும் முஹப்பத்தா ஒரு முசாஃபா செஞ்சுட்டு இன்ஷா அல்லாஹ் நம்ம கிளம்புறது மிகச் சிறந்ததாக இருக்கும் அப்படிங்கிறதையும் நான் தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா முக்கியமான எல்லார்ட்டையுமே சொல்லுவோம், நண்பர்கள்ட்ட சொல்லுவோம், போற யார்ட்டையுமே நம்ம என்ன செய்ய மாட்டோம். ரத்த உறவுகள் தான் ரொம்ப முக்கியமானது. அதனால அந்த ரத்த உறவுகள்கிட்ட இன்ஷா அல்லாஹ் நம்ம என்ன செய்யணும் சொல்லிட்டு நம்ம இது பண்ணி நம்ம போறதுக்கு அல்லாஹ் தௌஃபீக் செய்யணும் இன்ஷா அல்லாஹ். அதனால ஒரு விஷயத்த இதனுடைய ரகசியத்தை ஆலிம்கள்னால தெரிஞ்சு சொல்றோம். நாம பணம் சேர்த்து வைக்கிறதுலையோ உடல் ஆரோக்கியம் எல்லாம் கரெக்ட் பண்ணி மருந்து மாத்திரையில வைக்கிறதுலயோ நம்முடைய உம்ராவை வந்து நம்ம நினைச்சு வந்துட்டோம்னு இல்லை, அல்லாஹ் தான் நாடி இருக்கிறான். அது முதல்ல நினைச்சு அல்லாஹ் தான் நாடுனா எப்பவுமே உள்ளத்துல எப்படி வைங்க, நான் ஒன்றும் கிடையாது, அல்லாஹ் தௌஃபீக் செஞ்சா நாடுவான் அப்படிங்கிறது. என்னுடைய விஷயத்திலேயே அஜத்துக்கு தெரியும், 2 வருஷமா கிட்டத்தட்ட எங்க அத்தாக்கு பாஸ்போர்ட் எடுக்கணும் 2 வருஷமா கேட்டுட்டு இருக்கோம். திடீர்னு அந்த ரமலானுடைய கடைசி நேரத்துல வரும்போது ஒரு மஷூரா நடந்துச்சு. முதல்ல நான் போறது மட்டும்தான் பிளான். அப்புறம் அத்தாவுக்கு பாஸ்போர்ட் இருந்துச்சு, அப்புறம் அத்தாவை கூட்டிட்டு போலாங்களே. அப்புறம் நீங்க சொன்ன ஆச்சரியப்படுவீங்க, எனக்கு முன்னாடி நிறைய பேர் பாஸ்போர்ட் போட்டவங்களாம் வரல. வியாழக்கிழமை போட்டோம், அடுத்த புதன்கிழமை பாஸ்போர்ட் கையில இருந்துருச்சு எங்க அம்மாவுக்கு. இல்ல என்ன விஷயத்த நான் நினைக்கிறேன்னா, நம்ம நாடல, அல்லாஹ் தான் நாடுறான், அல்லாஹ் தான் எல்லா விஷயங்களையும் தௌஃபீக் செய்யணும். ஆனா அல்லாஹ் நாடி இருக்கிறாங்கிற ஒரு எண்ணத்தை எப்பவுமே நம்ம வைக்கணும். ஏன்னா இது ஏன் சொல்றேன்னா, அந்த சூழ்நிலையில தான் சில விஷயத்துல நம்ம மாறுவோம், அந்த சூழ்நிலையை விட்டு வேற மாற மாட்டோம். பெரும் பெரும் உலமாக்கள்லாம் நமக்கு சொன்னதுண்டு, மிகப்பெரிய அதாவது ஒரு தீமையான காரியத்தை இங்க இருக்கும்போது விடவே முடியாதுன்னு சொன்னவங்க காபத்துல்லா முதல் பறவையில் அழுதுருக்காங்க. ஏன் தெரியுமா? நம்ம யோசிச்சு பாருங்க, நம்ம கல்பால நான் எவ்வளவு பாவம் செஞ்சிருக்கிறேன், தனிப்பட்ட முறையில பகிரங்கமா அல்லாஹ்வுக்கு எவ்வளவு அநியாயம் செய்திருக்கிறேன், இவ்வளவு பாவம் செஞ்ச பின்னாலும் அல்லாஹ் தாலா அவனுடைய இல்லத்துக்கு என்ன அழைச்சிருக்கானே. ஒருத்தர் நான் கூப்பிடுறேன், அஜத் வீட்டுக்கு வந்திருக்கோம், அஜத் நம்மளை கண்ணியப்படுத்துவாங்க இல்லையா? வந்த விருந்தாளிங்களுக்கு உணவு, வந்த விருந்தாளிங்கிட்ட அன்பா பேசுறது, வாங்க உட்காருங்க, ஒரு தண்ணி கொடுக்கறது, இப்படி பேசுவோம். இப்படி எல்லாம் இருக்கும் பொழுது நான் இவ்வளவு பாவம் செஞ்சேன், இருந்தாலும் உன்னுடைய தர்பாருக்கு என்ன அழைச்சி அந்த கண்ணீரோட நம்ம போகணும். அங்க போயிட்டு நம்முடைய அஜத் சொன்ன மாதிரி அங்க போயிட்டு எப்பயும் நம்ம இருக்கிற வழக்கமான வாழ்க்கை வாழ்ந்துட்டா நம்ம உம்ரா போறதனுடைய நோக்கமே கெட்டு போயிடும். முடிஞ்ச வரைக்கும் இப்ப குர்ஆன் ஓத செஞ்சவங்க குர்ஆன் ஓதணும், ஓத தெரியாதவங்க என்ன செய்யலாம்? தஸ்பீ ஓதலாம், சலவாத் ஓதலாம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய தர்பார் மதீனாவுக்கு போறதுக்கு முன்னாடி எத்தனை சலவாத்து முடியுமோ அத்தனை ஓதிக்கலாம்.
ஸல்லல்லாஹு அலைஹி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இது போதும். நிறைய ஸலவாத்து வகைகள் இருந்தாலும் இது போதும். அதனால நான் அடிப்படையாக சொல்ற விஷயம் என்னன்னா, அந்த காபத்துல்லா நானும் அப்படிதான் நினைக்கிறேன். எவ்வளவு பாவங்கள் அல்லாஹ்வுக்கு செஞ்சிருக்கோம், இருந்தாலும் அல்லாஹ் நம்மளை அழைச்சிருக்கான் பாருங்க. இதனுடைய அந்த உள்ளத்துல அல்லாஹ் அந்த நீயத்தை வச்சுட்டு போகணும். என்னைக்குமே அல்லாஹ் இடத்துல நாம குற்றவாளியாக, அவன் இடத்துல தாழ்ந்து போனவனாக, அவங்க இடத்துல அல்லாஹ் இடத்துல ஒரு குற்ற உணர்வோடு நம்ம இருக்கணும். எவ்வளவு இபாதத்து செஞ்சாலும் அந்த இபாதத்து மேல நம்பிக்கை இருக்கக்கூடாது. யா அல்லாஹ், உன் முன்னாடி நான் ஒரு சாதாரணவன், உன்னுடைய அடிமை, நான் இவ்வளவு பாவம் செஞ்சேங்கிற எண்ணத்தோட போகும்போது இது என்ன காரணம் உலமாக்கள் சொல்றாங்க, அப்பதான் அந்த அடியானுக்கு உள்ளத்துல இபாதத்து செய்யற எண்ணம் வரும். நான் தான் இப்ப தொழுதுட்டேன்னா, நான் தான் உம்ரா செஞ்சுட்டேனா, ஒரு உம்ரா செஞ்சுட்டேனே, ரெண்டு உம்ரா செஞ்சுட்டேனேங்கிற உள்ளத்துல அந்த அமல்கள்லாம் செஞ்சு முடிச்சேன்னு ஒரு விதமான இது போதும் அப்படிங்கிற. அப்படி இல்லை, நான் செஞ்சதுல குறைய இருக்கேன் அல்லாஹ், இன்னும் நான் செய்யறேன், அதிகப்படுத்துறேன்னு அல்லாஹ்விடத்துல நாம் அந்த மாதிரியான ஒரு முறையில போகணும் இன்ஷா அல்லாஹ். அதே நேரத்துல நம்முடைய இந்த பயணத்துல அல்லாஹ் தாலா எல்லாருக்கும் கபூலாக்கி தரணும். அதே நேரத்துல இந்த உம்ரா தவாஃபுடைய விஷயங்கள்ல ஹஸரத் அங்க இன்ஷா அல்லாஹ் நமக்கு வழிகாட்டுவாங்க. அந்த அடிப்படையில் நம்ம போகக்கூடிய தௌஃபீக் அல்லாஹ் தரணும். ஏன்னு சொன்னா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லும் பொழுது அந்த இடம் பரக்கத்து பொருந்திய இடம். எந்த இடத்துல உட்கார்ந்து நம்ம துவா கேட்டாலும் இது பண்ணி. ஒரு சில யோசனைகள்லாம் எனக்கு நிறைய பேர்கிட்ட கேட்டுக்கிட்ட யோசனைகளை உங்கள்கிட்ட நான் சொல்லிக்கிறேன். இப்ப நிறைய பேர் நம்மகிட்ட துவா செய்யுங்கன்னு சொல்லுவாங்க. அப்போ ஒரு ஹஜரத் என்று சொன்னாங்க, அந்த பாக்கெட் டைரி மாதிரி வருது பாருங்க, ஒன்னு எழுதி வச்சுக்கிட்டு அதுல வந்து அவங்க சொன்ன ஹாஜத்துக்கெல்லாம் எழுதிக்கிறது. பெண்கள் கண்டிப்பா இது கொஞ்சம் ஃபாலோ பண்ணும். அவங்க ஹாஜத்து அதை 100 200 எழுதிக்கிறது. எழுதிட்டு ஒருத்தர் சொன்னாங்க, எந்த ஹரம் ஷெரீஃப்ல எந்த வக்துக்கெல்லாம் போறோமோ, இப்போ உதாரணமா ஃபஜருக்கு போறோம் அப்படின்னா மொதல் ஒரு 10 துவா முடிச்சிருது, முடிச்சுட்டு அதை டிக் பண்ணிடுறது, இந்த ஹாஜத்தை கேட்டுட்டோம். அடுத்த 10 துவா லொஹர்ல கேட்கறது, அடுத்த ஒரு 10 துவா அசர்ல. நம்ம எந்த வக்துக்கெல்லாம் ஹரம் ஷெரீஃப்ல தொழுகிறோமோ அந்த ஃபர்லான தொழுகைக்கு பிறகு நம்மகிட்ட சொல்லியிருப்பாங்களே, உடல் சம்பந்தமா சொல்லுவாங்க, வீட்டு சம்பந்தமா சொல்லுவாங்க, துவா செய்யுங்கன்னு, அதை வந்து தர்த்தீபா எழுதி வச்சுக்கிறது. குறிப்பா உலமாக்கள் நம்மகிட்ட சொல்லும்போது தஹஜ்ஜுடைய நேரத்தை அதிகமா, ஆனா ஹரம் ஷெரீஃப் என்பதே பரக்கத்து பொருந்தியது, அது எந்த நேரத்திலையும் கேட்கலாம். தஹஜ்ஜுத் இன்னும் இருந்தா அதிகமா சொல்றாங்க. அந்த மாதிரி யாரெல்லாம் இருக்கிறாங்க, உதாரணமா இப்ப குடும்பத்தார்கள் சொல்றாங்கன்னா அவங்கள முதல்ல வச்சுக்கிறது. குடும்பத்தார்களுடைய ஹாஜத்துக்கெல்லாம் அதை சொல்லியே கேட்கலாம். நமக்கு எந்த மொழியில கேட்டாலும் அல்லாஹ்க்கு புரியும், எந்த மொழியில நம்ம கேட்கறோமோ அல்லாஹ் கொடுத்துரும். அதனால சொந்த பந்தங்கள், நம்முடைய நண்பர்கள், நமக்கு தெரிஞ்சவங்களாம் துவா சொன்னா யாராவது கொஞ்சம் எழுத தெரிஞ்சவங்க இருந்தா அப்ப வாட்ஸ்அப்ல ஆடியோ போட சொல்லுங்க. அப்படியே ஒரு சின்ன டைரி மாதிரி, பாக்கெட் டைரி மாதிரி எழுதி வச்சுக்கோங்க. உங்களுடைய எல்லா வக்துகளையும் அவங்களுக்காக இன்ஷா அல்லாஹ் துவா செய்யுங்க இன்ஷா அல்லாஹ். அதை வந்து நம்ம இன்ஷா அல்லாஹ் பண்ணிக்குவோம். அதே மாதிரி வந்து முடிந்த வரைக்கும் நம்முடைய எல்லா விஷயங்களையும் அதிகமா கேட்டுக்குவோம். நிறைய பேர் போயிட்டு வந்தவங்க சொல்ற விஷயம் என்னன்னா, ஹஜரத்து கூட ஒரு பயான்ல சொல்லியிருக்கிறாங்க, அந்த காபத்துல்லாங்கிறது பரக்கத்து பொருந்திய இடம். நீங்க திரும்பி வரும் பொழுது என்ன கொண்டு வருவோம்னா அல்லாஹ் பரக்கத்தோடு தான் நம்மளை கொண்டு வருவோம். நிறைய பேர் சொல்லுவாங்க, நான் காபத்துல்லாக்குள்ள போய் என்னுடைய காலடி வச்ச பின்னால் தான் உடல்நிலை சரியாச்சு, என்னுடைய தொழில் சரியாச்சு, என்னுடைய வீட்டுல பரக்கத்து வந்துச்சு, எங்களுடைய இப்ப என்ன விஷயம்னா பரக்கத்துன்னா நம்ம நிறைய பேர் என்ன தெரிஞ்சு வச்சுக்கணும், பணத்துல மட்டும்தான் தெரிஞ்சு வச்சிருக்கோம். பணத்துல மட்டும் பரக்கத்து இல்லை, உடல் ஆஃபியத்தோட இருக்கிறது, எந்த தலைவலி இல்லாம கால் வலி இல்லாம உடல் பிரச்சனைகள் இல்லாமல் இருக்கிறது பரக்கத்து. வீட்டுல குழந்தை செல்வங்கள் அதிகமா இருக்கிறது பரக்கத்து. வீட்டுல பிரச்சனை இல்லாம இருக்கிறது பரக்கத்து. வீட்டுல உணவுப் பொருட்கள் அல்லாஹ் தாலாவுடைய கிருபையினால் எந்த நேரத்திலும் குறை இல்லாமல் இருக்கிறது பரக்கத்து. இன்னும் சொல்ல போனா ஒரு நாளைக்கு நீங்க எந்திரிச்சு இரவுல படுக்க போற நேரம் வரைக்கும் அல்லாஹ் ராகத்தா வச்சிருக்கிறது பரக்கத்து. நிறைய பேர் பரக்கத்துனா சாப்பாட்டுல மட்டும்தான் தெரிஞ்சு வச்சிருக்கோம். அதே மாதிரி நம்முடைய ஆயுளில் பரக்கத். அதனால இந்த பரக்கத்தை தான் நம்ம எடுத்துட்டு வர போறோம். அதே நேரத்துல ஓரளவுக்கு இங்க நம்ம முன்பின் இருந்திருக்கலாம். அங்க போயிட்டு நம்ம திரும்பி வரும்பொழுது அல்லாஹு தாலா கியாமத்துடைய அந்த மௌத்தினுடைய கடைசி மூச்சு வரை அல்லாஹு தாலா ஃபர்லை நின்று தொழக்கூடிய தௌஃபீக்கை தரணும், அதை அதா செய்யணும் என்கின்ற எண்ணத்தோடு நம்ம இன்ஷா அல்லாஹ் போவோம். அதனால அந்த தர்த்தீபுல இன்ஷா அல்லாஹ் நீங்க அந்த துவாக்களை உங்களுடைய சொந்த பந்தத்துல சொல்றதை இதெல்லாம் நீங்க எழுதி வச்சுக்கிட்டீங்கன்னா இன்ஷா அல்லாஹ் அது சரியாக உங்களுக்கு வந்துடும். அதே நேரத்துல வந்து முடிந்த வரைக்கும் இன்ஷா அல்லாஹ் நம்ம சொன்ன மாதிரி உள்ள நம்ம ரூம்ல இருக்கும்போது நம்ம சொந்த பந்தமாக தான் போறோம். போகும் பொழுது அது முன்பின் வந்தாலும் நிறைய நபர்கள் எனக்கு சொன்னது கோபம் அதிகமாக வரும் கொஞ்சம். அங்கே முடிஞ்ச வரைக்கும் நீங்க என்ன செய்யுங்க, கண்ட்ரோல் பண்ணிக்கிங்க. ஏன்னா அதை இப்போ உதாரணமா நம்ம கூட வர நண்பர்கள் சகோதரர்கள் ஒன்னா வந்திருப்போம், என்ன நான் சொல்ல சொல்ல நீ கிளம்ப மாட்டியா இப்படிங்கிற விஷயங்கள் வந்தாலும் அதுலலாம் கொஞ்சம் நம்ம கவனமாக வார்த்தைகளை பேசி கொண்டு போவோம். மொத்தத்துல நம்மளுடைய எல்லா உருவாக்கத்திலையும் ஒரு கண்ட்ரோலோட இருக்கக்கூடிய ஒரு ட்ரைனிங் தான் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் அது தௌஃபீக் செய்யட்டும். ரெண்டாவது மிகப்பெரிய சிறப்பு, நம்ம மதீனாவுக்கு போகும்போது ரபியுல் அவ்வலுடைய மாசமா இருக்குது. அது ஒரு மிகப்பெரிய சிறப்பு. அல்லாஹ் நம்ம குரூப்பு அதிர்த்து தள்ளி போடும் பொழுது கூட நம்ம யோசிச்சுட்டே இருந்தோம் என்ன தள்ளி போகுது. ஆனா அல்லாஹ் பரக்கத்தா வந்து ஹஸரத் மூலமா நமக்கு அந்த ரபியுல் அவ்வல்ல கிடைச்சது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வமா அர்சல்நாக இல்லா ரஹமத்துல்லாஹி, நபியே உங்களை இந்த உலகிற்கு ரஹமத்தாக அனுப்பியிருக்கிறோம் சொல்கிற ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய வாழ்ந்த பூமி. நான் போன தடவை கூட சொன்னேன், நிறைய கொள்கை மாற்றம் உள்ளவங்க அப்துல் அஜீஸ் பாக்கவின்னு சொல்லி மிகப்பெரிய ஆலிம் கோயம்புத்தூர்ல இருக்காங்க. அவங்க சொல்றாங்க, இப்ப ஹஜ்ஜுக்கு போனாங்களாம், அதுல ஒரு மாற்று கொள்கை உள்ளவர். அவருக்கு என்னன்னா அந்த ஜியாரத்து மதீனா இதுல இப்போ ஹஜ்ஜு சர்வீஸ்ல போனா கண்டிப்பா அந்த 8 நாள், கடைசி 8 நாள் அங்கதான் போடுவாங்க. ஹஜ்ஜுக்கு போனவங்களுக்கு தெரியும். அந்த 8 நாள் மதீனாவுல போட்டுட்டு அவர் சொல்றாரு, ஒரு நாள் கூட, நல்லா கவனிச்சு பாருங்க, ஒரு நாள் கூட ரவுதாவுக்கு வந்து சலாம் சொல்லலையே.
எங்க யாருக்கு சலாம் சொல்லல, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய ரவுலாக்கு போயிட்டு ஸல்லல்லாஹு தர்பாருக்கு போயிட்டு, அப்ப எவ்வளவு பெரிய ஒரு அவங்களுக்கு அல்லாஹ் தஆலா எவ்வளவு பெரிய ஒரு நசீப் இல்லாம போயிடுச்சு. அதனால அந்த ரபியுல் அவ்வலுடைய மாசம் நமக்கு அங்க வருது. அல்லாஹ் அதை முழுமையாக பயன்பெற தௌஃபீக் அல்லாஹ் நமக்கு தருவானாக. அதனால இந்த மாற்று கொள்கையில உள்ளவங்க நிறைய பேக்கேஜ் எல்லாம் அஜத் பார்த்திருப்பாங்க, நானும் கேள்விப்பட்டிருக்கேன். மதீனாங்கிற சாப்டரே க்ளோஸ் பண்ணிடுறாங்க. கிடையாது, ஏன் அங்க போகணுங்கிற அவசியம் இல்லையா? உம்ரா போனோம், உம்ராவுடைய காரியங்களை முடிச்சோம், திரும்பி வந்துட வேண்டியது தானே ஜித்தாவில இருந்து அப்படிங்கிற மாதிரி தான் பேசுறாங்க. ஆனா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஹதீஸ் இருக்கிறது, மா பைன பைத்தி வ மிம்பரி, என்னுடைய வீட்டுக்கும் நான் மிம்பர்ல நின்று ஹுதுபா பண்ற இடத்திற்கும் மத்தியில் இருப்பது சொர்க்கத்துடைய ஒரு இடம். நாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அல்லாஹ் அதுல தொழுவக்கூடிய தௌஃபீக்கை தருவானாக, அதுல அதிகமாக இபாதத் செய்யற தௌஃபீக் அல்லாஹ் தருவானாக. ஆமீன். ஏன்னா அந்த இடத்துல நம்ம தொழுவது என்பது மிக முக்கியமான ஒரு விஷயம். அல்லாஹ் தாலா அந்த நசீபு தரணும். அப்ப அந்த இடத்துல போயிட்டு கூட நிறைய பேர் போறதில்லை. அல்லாஹ் இந்த ரபியுல் அவ்வல்ல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய பிறந்த இந்த புனிதமான மாதத்துல நம்மள அங்க அல்லாஹ் தாலா போக செய்யறான். அதனால அதிகமாக நம்ம தெரிந்த சலவாத்துகள் அதிகமா ஓதுவோம். யாருக்காவது இந்த மௌலூது புர்தா போன்றவை ஓத தெரிந்தா கூட நம்ம அங்க உட்கார்ந்து மொல்லமா ஓதிக்கலாம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய அந்த தர்பார்ல நம்ம ஓதுறதுல நமக்கு ஒரு மிகப்பெரிய சவாப் இருக்குது. அதனால இது ஒரு சிறப்பு நமக்கு. பொதுவா சொல்லுவாங்க வெவ்வேறு சிறப்புகள். இந்த உம்ரால மிகப்பெரிய சிறப்பு ரபியுல் அவ்வல்ல நம்ம மதீனாவுல இருக்கிறோம் என்பது மிக முக்கியமான ஒரு சிறப்பு. அதனால அந்த ஒரு விஷயத்துல மதீனாவுக்கு நம்ம போகும்போது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய விஷயங்களை இது பண்ண, மதீனாவை பத்தி நம்ம சொல்லியிருக்கோம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனாவுக்கு செஞ்ச துவா பாத்தீங்கன்னா, அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபீ சமரினா என்று ஒரு நீண்ட துவா செஞ்சாங்க. யா அல்லாஹ், இந்த மண்ணுக்கு பரக்கத்து செய்வாயாக, இந்த இடத்துக்கு பரக்கத்து செய்வாயாக, இந்த இடத்தினுடைய பொருள்களுக்கு நீ பரக்கத் செய்வாயாக என்று கிட்டத்தட்ட ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துஆ செய்யாத இடமே கிடையாது. ஏன்னா மதீனாவில் நீங்கள் மௌத்தாகணும் துஆ செய்யுங்கன்னு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்காங்க. அது உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு போன்றவங்களாம் அந்த ஹதீஸை கேட்டோன்னே, யா அல்லாஹ் எனக்கு இங்க மௌத்தை தருவாயாக உன்னுடைய நபின்னு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு துஆ செஞ்சாங்க மதீனாவை பத்தி. யா அல்லாஹ், அது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமை வச்சு நீ காபாவை சிறப்புப்படுத்தின, உலகத்திற்கே அந்த காபாவை முன்னுதாரணமா வச்ச, நான் என்னை கொண்டு இந்த மதீனாவை சிறப்பாக்கு, என்னுடைய தந்தையான இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமும் மக்காவை சிறப்பாக்குன மாதிரி இதாக்கு என்று சொல்லி அங்க உள்ள ஒவ்வொரு விஷயத்துக்கும் துவா செஞ்சாங்க. மண்ணுக்கு, காற்றுக்கு, தண்ணீருக்கு எல்லாருமே துவா செஞ்சிருக்கிறாங்க. அந்த இடத்துல போய் நம்ம அந்த தங்கக்கூடிய நாட்களே ஒரு புனிதமானது. அந்த காத்தே நமக்கு ஒரு ஹெல்த்துக்கு, உடல் ஆரோக்கியத்திற்கு மிக முக்கியமானது. அல்லாஹ் தஆலா தௌஃபீக் செய்ய வேண்டும் இன்ஷா அல்லாஹ். அதே மாதிரி சொன்னது போல ஒரு சின்ன மீண்டும் ஒரு உங்களுக்கு ஞாபகப்படுத்துறதுக்கு சொல்றதுக்காக அதிகமாக ஆஃபியத்தை கேட்போம் இன்ஷா அல்லாஹ். சலாத்து தௌபா அல்லா இடத்தை கேட்போம். சலாத்து சுக்ரியாவும் தெரிவிக்கணும். இவ்வளவு பேர் இருக்கும் பொழுது என்ன நான் அதை சொன்னேன், எவ்வளவு பாவங்கள் நான் செஞ்சிட்டேன், என்ன நீ அழைக்கிற யா அல்லாஹ், அதுக்கு நம்ம எவ்வளவு கண்ணீர் விட்டு அல்லாட்டால் தான் ஈடாகாது.
நிறைய பேர் கேட்பாங்க, ஹஜரத் இவர் என்ன இவ்வளவு பெரிய குடிக்காரரா இருக்காரு, இவருக்கு எப்படி ஹஜ்ஜுக்கு போறாரு, அல்லாஹ் கூப்பிடுறான், என்ன இவர் வட்டிக்கு விட்டுட்டு இருந்தாரு, இப்ப ஹஜ்ஜுக்கு போறாரு, இவர் என்ன இப்படி நிறைய தீமையான விஷயம் செஞ்சாருன்னு நம்மகிட்ட கேட்பாங்க. நான் மறுபடியும் அதான் சொல்றேன், காபத்துல்லா அல்லாஹ்வுடைய வீடு, அவன் நாடி இருக்கான் கூப்பிடணும்னு. அவன் நாடுன இந்த விஷயத்துல வேற யார் போய் மாற்றம் செய்ய முடியும்? ஏன் அங்க போனா அல்லாஹ் ஹிதாயத்து கொடுத்துட்டான். நிறைய பேர் போவாங்க, போய் அவர்களுடைய தாடி, அவருடைய நூறானியத்தான முகம், வாழ்க்கையே மாறி போச்சு. இறுதியா அந்த விஷயத்துல நிறைய உலமாக்கள் சொல்லுவாங்க, ஒரு காலத்துல ஹஜ்ஜுக்கு போனா உங்களுடைய சிறிய காலங்கள்ல தெரியும், அவருக்கு ஊரே ஒண்ணு கூடி ஒரு சந்தன மாலை ஒரு துவா செஞ்சு அனுப்புவாங்க. ஏன் தெரியுங்களா? அந்த ஒட்டுமொத்த ஊர்லயும் அப்படி ஏதோ ஒரு நல்ல விஷயமா அந்த உம்ரா ஹஜ்ஜுக்கு போறவங்களுக்கு அப்படி பண்ண கண்ணி என்னன்னா அதனுடைய மகத்துவம் மக்களுக்கு தெரியணும் அப்படின்னு சொல்லி. இன்னைக்கு நம்ம நிறைய போறோம், அப்ப அவங்க போறவங்களுக்கு அப்படி கண்ணியப்படுத்தி அவங்க திரும்பி வருவாங்க. திரும்பி வந்து பார்த்தா அவங்க வாழ்க்கையே மாறி இருக்கும். அதுக்கு முன்னாடி வக்துக்கு தொழுதிருக்க மாட்டாரு, கரெக்டா வக்துக்கு தொழுவாரு. தன்னுடைய வாழ்க்கையில எல்லா விஷயங்களையும் மாற்றம், பேச்சுல, உடையில, நடையில. அவரை பார்த்தா ஹாஜியார் ஹஜ்ஜுக்கு போயிட்டு வந்தார், பொய் சொல்ல மாட்டாரு, அவர் உம்ராக்கு போயிட்டு வந்திருக்காரு, இந்த மாதிரி காரியத்துல இருக்க மாட்டாருங்கிற எண்ணத்தோட அவங்க திரும்பி வருவாங்க. அல்லாஹ் அந்த எண்ணத்தை நமக்கும் தருவானாக. அந்த மாதிரி திரும்பி முத்தக்கின்களாக, முஹ்லிசீன்களாக, இஹ்லாஸோடு அமல் செய்யற தௌஃபீக் அல்லாஹ் தருவானாக. எல்லாருக்காகவும் நம்ம துஆ செய்வோம் இன்ஷா அல்லாஹ். குறிப்பாக அந்த இடத்துல பலஸ்தீனுடைய நம்முடைய சொந்தங்களுக்காக நம்முடைய எல்லா நஃபில் இபாதத்திலையும் துஆ செய்வோம். இந்தியாவில் உள்ள முஸ்லிம்கள், பல இடங்களில் உள்ள முஸ்லிம்களுடைய எல்லாருடைய வாழ்வாதாரத்துக்காக, காஷ்மீருடைய முஸ்லிம்களுக்காக தினம் தினம் அவர்கள் அடிபடுறாங்க. பலஸ்தீன் நமக்கு தெரிஞ்ச பகுதினா காஷ்மீர் மூடி மறைக்கப்பட்ட பகுதி, எத்தனையோ காரியங்கள் நடக்கிறது. அல்லாஹ் அதே போல இந்த மாட்டு இறைச்சிக்காக நம்முடைய இந்திய முஸ்லிம்கள் படுற பாடு, அவங்களுக்கான துவா, முழு உலக முஸ்லிம்களுக்காக துவா என்று உங்களுடைய எல்லா துவாக்களையும் அவங்களை இன்ஷா அல்லாஹ் சேர்த்திக்கணும். அல்லாஹ் தாலா அதை வந்து ஹைராக்கி தரணும் அப்படிங்கிறத நம்ம அதிகமா பேசுவோம். என்னுடைய தனிப்பட்ட கோரிக்கை என்னன்னா, நம்முடைய இளம் சமுதாயத்துக்கு அதிகம் துவா செய்யணும். எத்தனையோ இடங்கள்ல அரசாங்க உத்தியோகத்துக்கான பயிற்சி முகாம்கள் வச்சு கூட இன்னைக்கு படிப்புல அவங்க கவனம் செலுத்துறது. அதனால நம்முடைய இளம் சமுதாயம் அது ஒரு பக்கம் சொன்னா போதை, பெண்கள் பார்த்தா தைரியமாவே பத்திரிக்கை அடிக்கிறாங்க. இங்க பார்த்தா முஸ்லீம் பேரு, பொண்ணு பேரு, அங்க பார்த்தா காஃபர். அதை தைரியமா வாட்ஸ்அப் ஃபேஸ்புக்ல வரைக்கும் வர வரைக்கும் சமூகம் சீரழியுது. அதனால அதையும் நம்ம நினைவு வச்சு துவா செய்யணும். ஆகையினால நான் மீண்டும் ஞாபகப்படுத்திக்கிறேன், அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தியவர்களாக, தௌபா நஃபில் அதிகமாக தொழுதவர்களாக, யா அல்லாஹ் போயிட்டு வர வரைக்கும் என்னுடைய ஆஃபியத் உடல்நலத்தை தருவாயாக, அதே மாதிரி போயிட்டு வந்த பின்னால என்னுடைய வாழ்க்கையில் மாற்றத்தை தருவாயாக. அதே போல பரக்கத்து. முக்கியமாக நான் சொன்ன மாதிரி ஒரு சின்ன நோட்ல யாரெல்லாம் நம்மகிட்ட துவா சொல்றாங்களோ எழுதிக்கிங்க. ஒவ்வொரு வக்துக்கும் 10-15 துவாக்களை மனப்பாடம் அவங்க சொல்றதை வந்து இன்ஷா அல்லாஹ் நம்ம வாய் விட்டு அதை பார்த்து கேட்கலாம், தப்பு இல்லை. இந்த நோட்டை கையில வச்சுக்கிட்டு ஹரம் ஷெரீஃப்ல போற வக்து தொழுகைகள்ல கண்டிப்பாக நாம் என்ன செய்யலாம், துவா கேட்டுக்கிட்டே இருக்கலாம். அல்லாஹ் தாலா அந்த துவாக்களை அப்படியே கேட்டுட்டே வாங்க இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் தாலா தௌஃபீக் செய்யட்டும். அல்லாஹ் நம்முடைய பயணங்களை லேசாக்கி தருவானாக. அல்லாஹ் தாலா இங்கிருந்து கிளம்பி திரும்பி வரக்கூடிய வரைக்கும் அல்லாஹ் தாலா எல்லா விஷயங்களும் ஹைராக்கி தருவானாக. எல்லோருக்கும் அல்லாஹ் தாலா உடல் நிலையில் ஆஃபியத்தை தருவானாக. யாருக்காவது ஒருவேளை போகும் பொழுது ஒரு நோய் இங்கே இருந்தாலும் அந்த மண்ணை மிதிக்கும் பொழுது அல்லாஹ் ஷிஃபாவை நமக்கு தருவானாக. அல்லாஹ் அந்த மக்காவில் உள்ள பரக்கத்தை நமக்கு தருவானாக. மதீனாவில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய ரவுலாவில சலாம் சொல்லக்கூடிய தௌஃபீக்கை தருவானாக. இந்த ரவுலத்துல் ஜன்னா என்று சொல்கின்ற சொர்க்கத்துடைய பகுதியில் அல்லாஹ் தாலா தொழக்கூடிய தௌஃபீக் அல்லாஹ் தாலா நமக்கு தருவானாக. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய ஷஃபாஅத்தை தருவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்புல் ஆலமீன். வாஹிர் தான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.